இந்த தேவி எருமை மாடு காலையில் போனால் இன்னும் ஆளை காணோம். இன்னைக்கு வரட்டும், என் மகன்கிட்ட சொல்லி வீட்டோட துரத்தி விட்டுற வேண்டியதான். இனிமேல் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது. வாமா வா, உனக்கு இப்போதான் வீட்டுக்கு வர வழி தெரிஞ்சா? ஐயே, இந்த கிளை ஊருக்கு போய் நினச்சி வந்தேனே, இது இன்னும் இங்கே தான் கிடக்குதா? நீ பாலை வாங்க போனியா இல்லை பாலை கறக்க போனியா? மணி என்ன ஆகுது மாடு? காலையில் 6 மணிக்கு போனவன் சாயங்காலம் 3 மணிக்கு வந்திருக்க. இன்ன வரைக்கும் எங்கே போய் ஊர் சுற்றிட்டு இருந்த? ஐயா அத்தை, பாலை விடுங்க. நான் உங்களுக்கு பிடிக்குமான்னு எவ்வளோ மெனக்கிட்டு பிரியாணி செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், நீ இன்னும் பாலே கிடக்கீங்களே. ஆனால் அப்படியே மருமகளே, நீ எனக்காக பிரியாணி செஞ்ச? எனக்கு முதலே தெரியும் மருமகளே, நீ ரொம்ப நல்ல பிள்ளைன்னு. வா வந்து உக்காரு. அத்தை எதுவும் காப்பி எதுவும் போட்டு தரவா? எம்மாடி, இந்த கிழவி நமக்கு மேலே இருக்கும் போலயே. இதுகிட்ட கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் போல. அத்தை, எனக்கு காப்பியெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இருங்க நான் போய் இந்த பிரியாணி வச்சுட்டு வந்துடுறேன். என்ன மணியா சின்ன இந்த மனுஷன் ஆளை காணோம். வர வர மாமியான் கழுதவனம் சாமியாங்கிற மாதிரி இருக்கு. ராத்திரி ஆனாலே போதும் தண்ணி அடிச்சுட்டு ஒரே கூத்து. இன்னைக்கு மட்டும் இந்த மனுஷன் தண்ணி அடிச்சுட்டு வரட்டும், இதோட துரத்தி விட்டுற வேண்டியதான்.
என்ன தாத்தா ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள மட்டை ஆயிட்டீங்க? எவன்ல அது? நான்லாம் இப்பயே ரெண்டு ஃபுல் அடிச்சாலும் ஸ்டடியாக இருப்பேன். தாத்தா இங்கே ரொம்ப ஸ்டெடி தான், பார்த்தாலே தெரியுது. முதல்ல எந்திரிச்சு உட்காருங்க. என்னல என்னை பார்த்தா உங்க எல்லாரும் கிண்டலாக தெரியுதா? அந்த காலத்துல என்னைய பார்த்து பயப்படாத ஆளே கிடையாது தெரியுமா? சரி இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி? வாங்க எல்லாரும் ஆரம்பிப்போம். ஏதானோ நீ என்னை படுத்தின கொடுமைக்கு இன்னைக்கு இந்த மருந்தை குடிச்சிட்டு வந்து பேசிக்கிறேன்டி. ஏதானோ இந்த வாரண்டி வாங்க அண்ணே போவோம். இன்னைக்கு போய் ஒரு வழி பண்ண விடக்கூடாது. என்ன என்ன நின்னுங்கண்ணே, நானும் வரேன். என்னை விட்டுட்டு போறீங்க பாருங்க. ஐயோ, இந்த ஆளை நம்பி வந்து தப்பா போச்சு. நம்ம ஊர் வரைக்கும் நடந்தான் போகணுமோ?